என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து பூந்தமல்லி திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாடாளுமன்றத்தில் குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெற்று வரும் நிலையில் மக்களவையில் அம்பேத்கர் குறித்து அமைச்சர் அமித்ஷா அவதூறாக பேசியதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. இதற்கிடையே அமித்ஷாவை பதவி விலக வலியுறுத்தி நாடு முழுவதும் எதிர்க்கட்சிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றன. அந்த வகையில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து பூந்தமல்லி தொகுதி திமுக சார்பில் பூந்தமல்லி குமரன்சாவடியில் கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றிய செயலாளர் கமலேஷ் தலைமையில் நடைபெற்றது. இதில் திமுக ஆதிதிராவிட நலக்குழு செயலாளர் கிருஷ்ணசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் கருப்பு கொடி அணிந்து நூற்றுக்கும் மேற்பட்ட திமுகவினர் பங்கேற்று மத்திய அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். அதேபோல பாஜகவை கண்டித்து நடத்தப்பட்ட போராட்டத்தின் போது கள்ள உறவுடன் பாஜக வைத்திருப்பதாக தமிழக மக்கள் அதிமுகவை நிராகரிக்க கோரி கோஷம் எழுப்பியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம், நிராகரிப்போம், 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 பாஜகவை நிராகரிப்போம். அந்த தளபதி வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, திமுக வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பெரியார் கொள்கை வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, பேரறிஞர் அண்ணாவின் கொள்கை வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, அம்பேத்கர் சட்டம் வெல்கவே, வெல்கவே. நன்றி, வணக்கம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.